ஒருத்தருக்கு வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் வந்து ஏற்படுறது. அவர் என்ன செய்யறாரு, அந்த தோஷத்திலிருந்து வெளிவரத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கங்கை நதிக்கரையில வசிக்கக்கூடிய ஒரு துறவியை சந்தித்து கேட்க வர்றாரு. ஆனா இவர் போன நேரம் அந்த துறவி வந்து வீட்டுல இல்லை. ஆனா அவருடைய ஒரு பையன், சிறிய பையன் அவன் அவன் வந்து வீட்டுல இருக்கான். நீங்க எதுக்கு எங்களுடைய தந்தையை தேடி வந்தீங்க அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவர் சொல்றாரு, இப்படி எனக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் வந்துச்சு, அதுல இருந்து நீங்கிறதுக்கு பரிகாரம் கேட்க தான் உங்க அப்பா பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாரு. இதுக்கு நானே கூட பரிகாரம் சொல்வேனே அப்படின்னு அந்த பையன் சொல்றான். நீங்க கங்கை நதிக்கு போயிட்டு மூணு தடவை முருகா முருகான்னு சொல்லிட்டு முங்கி எழுங்க, உங்களுடைய தோஷம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவான். இவரும் சரின்னு சொல்லிட்டு கங்கை நதிக்கரையில போயிட்டு முருகா முருகான்னு மூணு தடவை சொல்லி முங்கி எழுந்திருப்பாரு. அவருடைய பிரம்மஹஸ்தி தோஷமும் நீங்கிடும். தந்தை வந்து வீட்டுக்கு வராரு. வந்த உடனே பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றான், அப்பா உங்களை தேடி ஒருத்தர் வந்தாரு, பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து நீக்கிறதுக்கு நிவாரணம் கேட்டு வந்திருந்தாரு அப்படின்னு சொல்வாரு. அப்படியாப்பா, அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்பாரு தந்தை. அதுக்கு அந்த பையன் சொல்வான், நான் வந்து மூணு முறை முருகா முருகான்னு சொன்னா உங்களுடைய பாவம் கோடி பாவங்கள் இருந்தா கூட தீந்துரும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னா அவருக்கு பயங்கர கோபம் வந்துட்டு, என்ன மூணு முறை முருகா முருகான்னு சொல்லணும்னு சொன்னியா, ஒரு முறை முருகான்னு சொன்னா பராதா, கோடி பாவம் தீருமே, அது என்ன மூணு முறை நீ சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு மகன் மேல கோபம் வருது. கோபம் வந்துட்டு நீ ஒரு வேடுவனாக பிற பிறக்கப்பவா அப்படின்னு சாபம் விட்டுருந்தாரு. இவர் விட்ட சாபத்தினால வேடுவனாக பிறந்தவன் தான் ராமனுடைய ஒரு சகோதரனாக ஒரு நண்பனாக மாறிய குகன் அப்படின்னு வரலாறு கூறுகிறது. முருகன் அப்படின்றத வந்து முருகன் நாமத்தை நம்ம ஒரு தடவை சொன்னா கூட கோடி புண்ணியம் கிடைக்கும்ன்றது இந்த கதையின் மூலமாக தெரிகிறது.